எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ரொம்ப எளிமையாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். ஒன்று, உங்களுடைய காரிய தடையை இது நீக்கும். ரெண்டாவது, செல்வ செழிப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும். மூன்றாவது, அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். இந்த மூணுக்கும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சாலே போதும், கைமேல் பலன் நிச்சயம். பொதுவாக தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவோம். பசியோடு இருப்பவர்களுக்கு சாதம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அந்த புண்ணிய செயல் செய்வதற்கு நேரம் காலம் கிடையாது. எந்த டைம்ல வேணாலும் நீங்க அன்னதானத்தை செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட கிழமையில் நீங்கள் அந்த அன்னதானத்தை செய்யும் போது அது கூடுதல் விசேஷமா கருதப்படுது. நான் இப்ப சொல்ற நாள்ல, நான் இப்ப சொல்ற அந்த நேரத்துல நீங்கள் அன்னதானம் செய்தீர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களையே அறியாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை வந்து அடையும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னுடைய லைஃபே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். எப்படி அப்படின்னுட்டு நான் சொல்றேன் பாருங்க. வியாழக்கிழமை மதியம் ஒன்று பதினைந்து நிமிடங்கள் முதல் ஒன்று முப்பது நிமிடங்கள் வரை, அதாவது அந்த இடைப்பட்ட கால் மணி நேரம், இடைப்பட்ட அந்த பதினைந்து நிமிடங்கள், அந்த நேரத்துக்குள்ள கோவில்ல வெளியில வயசானவங்க, ஆதரவற்றோர்கள், யாசகம் வாங்குறவங்க அவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு போயிட்டு எலுமிச்சை சாதமும் ஒரே ஒரு ஆரஞ்சு பழமும் நீங்க கொடுக்கணும். ஆரஞ்சு பழமும் எலுமிச்சை சாதமும் நீங்கள் அவர்களுக்கு தானமாக கொடுக்கணும் அந்த இடைப்பட்ட பதினைந்து நிமிடங்களுக்குள். இப்படி தொடர்ந்து பன்னிரண்டு வியாழக்கிழமைகள் நீங்கள் செய்து வர என்ன தடைகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரும். நீங்க அதிர்ஷ்டத்தை தேடி போக தேவையில்ல, அது உங்களை தேடி வரும். செல்வ செழிப்பு பெருகும், நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். உங்களுக்கு புண்ணியத்துக்கு புண்ணியமும் வந்த மாதிரி ஆச்சு, உங்களுடைய காரியங்களும் வெற்றி கொண்ட மாதிரி ஆச்சு. தயவு செய்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதிர்ஷ்டத்தையும் புண்ணியத்தையும் வாங்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.